ஊழியங்களுக்காக ஊழியங்களுக்காக நம்ம விசுவாச குடும்பங்களுக்காக இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்ப நம்ம ஜெபிக்கிற ஜெபமே பரலோகத்தையே அசைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஜெபமா நம்ம ஆவியில நிரம்பி உண்மையோட கருத்தோட ஜெபிக்கிற ஜெபத்தை நம்ம நம்ம ஜெபிக்க போறோம். அதே போல இப்ப நான் ஒரு சின்ன ஜெபம் செய்துட்டு நான் ப்ரேயர் பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். நீங்க அதற்கெல்லாம் நீங்க ஜெபிக்கணும். அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா இந்த மாலை வேளை ஏசப்பா ஒரு சிறு கூட்டமா அப்பா எங்களுக்கு ஜெபிக்க கிருபை செய்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்க இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடி இருக்கிறார்களே, அங்கு அவங்க நடுவில் இருக்க சொன்ன என் தேவன் அப்பா, நீங்க எங்க உலாவ வேண்டுமாக ஜெபிக்கிறோம். நாங்க ஏறெடுக்கும் ஒரு ஒரு ஜெபத்துக்கும் நீங்க ஆமேன் என்றும் ஆமேன் என்றும் சொல்ல வேண்டுமாக ஜெபிக்கிறோம் அப்பா. இங்க சொல்லப்பட ஒரு ஒரு ஜெபத்துக்கும் உங்கள் கண்கள் திறந்து வேண்டும், உங்கள் செவிகள் கவனித்துக் கொண்டு இருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா எவ்வளவோ எங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்து வரீங்களே, செய்து கொண்டிருக்கிறீங்களே, இன்னும் செய்ய போறீங்களே, அதற்காக உமக்கு கோடான கோடி சோத்திரம், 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 சோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா எவ்வளவு நன்மைகள் ஏசப்பா, அப்பா நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு செய்றீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜீவனை கொடுத்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இருக்க வீடு.